Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். திருச்சிராப்பள்ளியில் கொள்ளிடம் ஆற்றுக்கு நேர் எதிரே STEM Park எனும் கல்வி பூங்கா அமைந்துள்ளது. இயற்கை சூழலில் மிக அழகாக அமைந்துள்ள இந்த பூங்காவிற்கு குழந்தைகளை அழைத்துச் சென்று விளையாடுவதும் பொழுதுபோக்குவதும் திருச்சி மக்களினுடைய மகிழ்ச்சியான தருணங்களாக இருக்கிறது. இது பாடங்கள் கற்பிக்க வழிவகுக்கிறது. திருச்சி மாநகராட்சி சார்பில் அதிநவீன தொழில்நுட்பம் 1.11 கோடி செலவில் வெர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த கல்வி பூங்காவின் சிறப்பினை செவியுணர் கனிகளாக அளிப்பதற்கு பெருமகிழ்ச்சி அடைகிறது மௌனத்தின் சப்தங்கள். கடந்த 2022ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பூங்கா 3.6 ஏக்கர் பரப்பளவில் 15 கோடி ரூபாய் செலவில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் திறக்கப்பட்டது. இங்கு 24 பேர் அமர்ந்து பார்க்கக்கூடிய வகையில் வெர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பமானது அமைக்கப்பட்டுள்ளது. அஸ்ட்ரானமி, பயாலஜி மற்றும் ஜியாலஜி, பிசிக்ஸ், மேத்ஸ் போன்ற பாடங்களை எளிதில் கற்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் 50க்கும் மேற்பட்ட வீடியோக்களை தரவிறக்கம் செய்து இங்கே பார்க்கலாம். சோலார் சிஸ்டம், சந்திராயன் மிஷன், உலகம், பிளான்ட் கிங்டம், ஃபாரஸ்ட், எக்கோசிஸ்டம் போன்ற பல்வேறு தகவல்கள் இதன் மூலம் நாம் காணலாம். ஒவ்வொருவருக்கும் தலா 30 நிமிடங்கள் வரை இங்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. இங்கு 2 அதிகாரிகள் எவ்வாறு அதனை பயன்படுத்த வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதற்காகவே நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த வீடியோக்கள் 10 முதல் 15 நிமிடங்கள் வரை பார்க்கலாம் என்று அறிவிக்கப்படுகிறது. திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியின் முன்னெடுப்பான ஸ்டெம் பார்க்கினை கல்வி பூங்கா என்று அழைக்கலாம். இது திருவானைக்காவிலிருந்து கொள்ளிடம் செல்லும்போது கொள்ளிடத்திற்கு முன்னால் இடதுபுறமாகவும் கொள்ளிடத்தின் தென்கரையிலும் உள்ளே செல்லும்போது யாத்ரி நிவாசிற்கு முன்பாகவே இது அமைந்துள்ளது. இந்த பூங்கா Sir C V. Raman STEM Park என்ற ஒரு காரண பெயரை கொண்டுள்ளது. ஸ்டெம் என்ற ஆங்கில எழுத்துக்கள் science, technology, engineering and mathematics ஆகியவற்றின் முதல் எழுத்துக்களை வைத்து அமைக்கப்பட்டுள்ளது. திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி இந்த பூங்கா இந்த பெயரை வைத்திருக்கிறது. இந்த பூங்கா வாரத்தின் அனைத்து நாட்களிலும் இயங்குகிறது. இதற்கு நுழைவு கட்டணமாக சிறியவர்களுக்கு 15 ரூபாயும் பெரியவர்களுக்கு 25 ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. இந்த நுழைவு கட்டணத்தின் மூலம் உள்ளே நுழைந்த பின் அறிவியல் சார்ந்த பல காட்சிகள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். இயற்பியல், கணிதம் போன்ற பாடங்கள் கற்க இங்கே மிகுந்த வாய்ப்புகள் உள்ளன.
இதன் மூலம் குழந்தைகள் விளையாட்டாக பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். அதோடு மட்டும் அல்லாமல் பூங்காவில் ஒரு கோளரங்கமும் உள்ளது. இதற்கு கட்டணமாக பெரியவர்களுக்கு ரூபாய் 75 சிறியவர்களுக்கு ரூபாய் 50 வசூலிக்கப்படுகிறது. இதில் விண்வெளி சார்ந்த தரவுகள் திரையிடப்படுகின்றன. அதுவும் வானத்தை பார்த்தவாறே காண்பது போல இங்கு திரை அமர்ந்திருப்பதால் இது பலரை கவர்ந்து வருகிறது. இந்த கோளரங்கம் இல்லாமல் பள்ளி குழந்தைகளுக்கான சிறப்பு திரையரங்கமும் இங்கு உள்ளது. மேலும் இங்கு வெர்ச்சுவல் ரியாலிட்டி எனப்படும் மெய்நிகர் காட்சிகள் தொழில்நுட்பத்தின் உதவியால் காட்சிப்படுத்த தயாராகி கொண்டிருக்கிறது. ஆக திருச்சிராப்பள்ளியின் கல்வி பூங்கா என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ஸ்டெம் பூங்காவை நம்முடைய வாழ்வில் நிச்சயமாக நம் குழந்தைகளை அழைத்து கொண்டு சென்று அதனை கண்டு மகிழலாம் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.